gaza வை பேரழிவு மண்டலம் என்று அறிவித்த Hamas. தீவிரமான இஸ்ரேலிய தாக்குதலுக்கு மத்தியில் ஜெனினில் அதிகரிக்கும் வன்முறைகள். காசான்களை இடமாற்றம் செய்யும் ட்ரம்ப் முன்மொழிவுக்கு எதிராக iran எச்சரிக்கை. netanyahu வின் அமெரிக்க பயணம் படையெடுக்கும் ராணுவ கப்பல்கள். இஸ்ரேலிய ராணுவம் மற்றும் அசாத் ஆதரவு சிரிய குழுக்களுக்கு இடையில் துப்பாக்கிச்சூடு மோதலுக்கான வாய்ப்பு. சிரியாவில் F-16 jet விமானங்களை நிலைநிறுத்தும் துருக்கி. சிரியாவில் பாரிய வெடிப்பு சம்பவம், 35 பேர் உயிரிழப்பு. Hamas அமைப்பு அதிகாரப்பூர்வமாக gaza பகுதியை ஒரு பேரழிவு மண்டலம் என்று அறிவித்துள்ளது. அப்பகுதியில் உள்ள 2.4 மில்லியனுக்கும் அதிகமான மக்களின் உயிர்களை அச்சுறுத்தும் கடுமையான மனிதாபிமான நெருக்கடி பற்றியும் எச்சரித்துள்ளது. பரவலான அழிவு தொடர்வதால் அத்தியாவசிய வளங்கள் வேகமாக குறைந்து பொதுமக்களின் துன்பத்தை தீவிரப்படுத்துகின்றன என்றும் Hamas சுட்டிக்காட்டியுள்ளது. ஹமாஸின் ஊடக அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் நடந்து வரும் மோதலில் 61,709க்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் மருத்துவமனைகளில் 47,487 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 14,222 பேர் இடிபாடுகளுக்குள் இன்னும் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 1,11,588 பேர் காயமடைந்துள்ளனர். மேலும் 2 மில்லியனுக்கும் அதிகமான பாலஸ்தீனியர்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். அவர்களில் பலர் பலமுறை வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. gaza வின் உள்கட்டமைப்பிற்கு இந்த போர் பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. தோராயமாக 4,50,000 வீடுகள் சேதமடைந்துள்ளன. இதில் 1,70,000 முற்றிலும் அழிக்கப்பட்டுள்ளன. 34 மருத்துவமனைகள் மற்றும் 80 சுகாதார மையங்கள் சேவையில் இல்லாத நிலையில் சுகாதார அமைப்பு கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த மோதல் $50 பில்லியன் அதிகமான பொருளாதார இழப்புகளுக்கு வழிவகுத்தது. இது தொழில், விவசாயம், கல்வி, சுகாதாரம் மற்றும் தகவல் தொடர்பு போன்ற துறைகளை பாதித்துள்ளது. இஸ்ரேலின் தற்போதைய முற்றுகை gaza வில் மனிதாபிமான நெருக்கடியை மேலும் ஆழமாக்கியுள்ளது. உணவு, தண்ணீர் மற்றும் மருத்துவ பொருட்கள் பற்றாக்குறையை உருவாக்குகின்றது. பொதுமக்களின் உயிர்களை பாதுகாப்பதற்கும் சர்வதேச சட்டத்தை அமல்படுத்துவதற்கும் மனிதாபிமான உதவிகளை அவசரமாக வழங்குமாறு ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் பிற சர்வதேச அமைப்புகளை Hamas வலியுறுத்துகின்றது. அமெரிக்காவின் ஆதரவுடன் முறையான போர்க்குற்றங்களை israel செய்வதாகவும் Hamas குற்றம் சாட்டியுள்ளது. gaza வில் ஏற்பட்ட அழிவு மற்றும் உயிர் சேதங்களுக்கு பொறுப்பானவர்களை பொறுப்பேற்குமாறு சர்வதேச சமூகத்தை அந்த அமைப்பு கோரியுள்ளது. நெருக்கடிகளுக்கு மத்தியில் இடம்பெயர்ந்து பல்லாயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் gaza நகரம் மற்றும் gaza பகுதியின் வடக்கு பகுதிகளில் உள்ள தங்கள் வீடுகளுக்கு திரும்ப தொடங்கியுள்ளனர். இடம்பெயர்ந்த குடியிருப்பாளர்கள் இஸ்ரேலின் ஒப்புதலுடன் gaza வின் வடக்கு பகுதிக்கு திரும்ப அனுமதிக்கும் ஒப்பந்தத்தை தொடர்ந்து இது அமைந்துள்ளது. gaza வில் போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலில் உள்ள நிலையில் 2 வாரங்களுக்கு முன்பு தொடங்கிய மேற்கு கரையின் ஜெனினில் இஸ்ரேலிய படைகள் நடத்திய தாக்குதலில் குறைந்தது 26 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். ஆக்கிரமிக்கப்பட்டு மேற்கு கரையில் உள்ள ஜெனின் நகரில் வன்முறை அதிகரித்து வருகின்றது. அங்கு இஸ்ரேலிய ஆட்சியின் ராணுவம் 2 வாரங்களாக ஒரு பெரிய ராணுவ தாக்குதலை தொடர்கின்றது. இது பாலஸ்தீனிய போராளிகளிடமிருந்து கடுமையான எதிர்ப்பை தூண்டுகின்றது. இஸ்ரேலிய ஆட்சி ஜெனினின் மற்றும் அதன் அகதிகள் முகாமில் அதன் தாக்குதலை ஆரம்பித்து திங்கட்கிழமை 14வது நாளை குறிக்கின்றது. இந்த தாக்குதல் இதுவரை 26 பாலஸ்தீனியர்களை கொன்றது என்று நியூ அரபு இணையதளம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய படைகள் வெவ்வேறு மாவட்டங்களில் சோதனை நடத்தி பல குடியிருப்பாளர்களை தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறும்படி கட்டாயப்படுத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பாலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிகாத் இயக்கத்தின் ராணுவ பிரிவான அல் குத்ஸ் பிரிகேட்ஸ் அதன் போராளிகள் ஜெனினில் இஸ்ரேலிய படைகளுடன் மோதலில் ஈடுபட்டதாக கூறியது. பாலஸ்தீனத்தின் வஃபா செய்தி நிறுவனங்களின்படி இஸ்ரேலிய ராணுவம் மற்றுமொரு மேற்கு கரை நகரமான துல்கரம் மீது கடந்த 8 நாட்களாக தாக்குதலை நடத்தியது. அங்கு பலத்த ராணுவ பிரசன்னத்தை தக்க வைத்துக் கொண்டு வீடுகளை இடித்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை பாலஸ்தீனிய அதிகார சபையின் தலைவர் மக்மூத் அப்பாஸ் ஜெனின் மற்றும் துல்கர் மீதான ஆட்சியின் தாக்குதலை நிறுத்த உதவுவதற்காக அவசர கூட்டத்தை கூட்டுமாறு ஐநா பாதுகாப்பு சபைக்கு அழைப்பு விடுத்தார். இதற்கிடையில் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பகுதிகளுக்கான ஐக்கிய நாடுகளின் சிறப்பு அறிக்கையாளர் பிரான்செஸ்கா பி அல்பானிஸ் மேற்கு கரையில் இஸ்ரேலிய தாக்குதல்கள் குற்றச் செயல்களாக கருதப்படுவதாகவும் அங்குள்ள ஆட்சியின் இனப்படுகொலை பிரச்சாரத்திற்கு எதிராக எச்சரிப்பதாகவும் கூறினார். இஸ்ரேலின் இனப்படுகொலை பிரச்சாரம் gaza வில் போர் நிறுத்தத்தின் போது மேற்கு கரைக்கு நகர்ந்தது என்று அவர் தனது எக்ஸ் கணக்கில் கூறினார். இந்த நிலையில் gaza பகுதியிலிருந்து பாலஸ்தீனியர்களை வேறு இடத்திற்கு மாற்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் முன்மொழிவை ஈரான் கண்டித்துள்ளது. இது இன அழிப்பு என்று எச்சரித்துள்ளது. ஈரானிய வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் எஸ்மாயின் பகாய் கூறுகையில், பாலஸ்தீனர்களுக்கு இன சுத்திகரிப்புக்கு சமமான பிற யோசனைகளை முன்வைப்பதை விட அவர்களின் சுயநிர்ணய உரிமையை பாதுகாக்க சர்வதேச சமூகம் உதவ வேண்டும். இதேவேளை அரபு வெளியுறவு மந்திரிகளும் gaza விலிருந்து பாலஸ்தீனியர்களை எந்த சூழ்நிலையிலும் அல்லது நியாயப்படுத்தலின் கீழும் வேறு இடத்திற்கு மாற்றுவதை நிராகரித்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் netanyahu வின் வாஷிங்டன் பயணத்தின் தாக்கங்கள் பிராந்திய முன்னேற்றங்கள் குறித்து கண்காணிக்கப்படும் என்று ஈரான் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். பெஞ்சமின் netanyahu வின் அமெரிக்க பயணத்தின் விளைவுகளை ஈரான் உன்னிப்பாக கண்காணிக்கும் என்று ஈரான் வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் எஸ்மாயின் பகாய் தெரிவித்துள்ளார். netanyahu வின் பயணம் இருதரப்பினராலும் திட்டமிடப்பட்டது. மேலும் அதன் கவலைக்குரிய தாக்கங்கள் குறித்து ஈரான் கவனம் செலுத்தும் என்றும் பிராந்தியத்திலும் பாலஸ்தீனத்திலும் ஏற்படும் முன்னேற்றங்களில் இந்த சந்திப்பு ஏற்படுத்தும் தாக்கங்களை நாங்கள் கவனமாக கண்காணிப்போம் என்றும் பகை சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கிடையில் பாரசீக வளைகுடா நாட்டின் கடற்படையை பார்வையிட 4 IRGC மற்றும் ராணுவ கடற்படை கப்பல்கள் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு செல்ல உள்ளன என்று IRGC கடற்படை தளபதி அறிவித்துள்ளார். கடற்படையின் ரியட் அட்மிரல் அலிரேசா டாங்ஸ்ரி பல்வேறு நாடுகளுடன் பயிற்சிகளை நடத்துவது குறித்தும் ஈராக் உள்ளிட்ட அண்டை நாடுகளுடனான பயிற்சிகள் நிகழ்ச்சி நிரலில் இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக ஓமானிய கடற்படையுடன் தொடர்புகள் நடைபெற்றதாகவும் ஈரான் ஓமானுடன் கூட்டு பயிற்சியில் பங்கேற்றதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஹோர்முஸ் ஜலசந்தி பகுதியில் கப்பல் பாதுகாப்பு மிகவும் IRGC கடற்படை தளபதி Iran பல ஆண்டுகளாக கோர்மோஸ் ஜலசந்தியின் பாதுகாப்பை உறுதி செய்து வருவதாகவும் இது தொடர்பாக நல்ல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். ட்ரோன் கேரியர் கப்பலை அறிமுகப்படுத்தியது குறித்து அட்மிரல் டாங்சிரி கூறுகையில், ஈரானிடம் ட்ரோன் கேரியர் கப்பல்கள் மற்றும் ஹெலிகாப்டர்கள் மற்றும் ட்ரோன்களை கொண்டு செல்லக்கூடிய கப்பல்கள் உள்ளன. அவை விரைவில் IRGC கடற்படையில் ஒருங்கிணைக்கப்படும் என்றும் அறிவித்துள்ளார். மறுபுறம் முன்னெப்போதும் இல்லாத வகையில் கோலன் குன்றுகளில் ஆயுதமேந்திய குழு மீது இஸ்ரேலிய ராணுவம் துப்பாக்கிச்சூடு நடத்தியது. இந்த சம்பவத்தில் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. இஸ்ரேலிய ஊடகங்களின்படி IDF வீரர்கள் அப்பகுதியில் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மறுபுறம் சிரிய ஊடகங்கள் துர்னெச் கிராமத்திற்கு அருகே IDF வீரர்கள் மீது ஆயுதம் தாங்கிய குழுக்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக தெரிவித்துள்ளது. ஊடகங்களின் ஆரம்ப அறிக்கைகள் தாக்குதலுக்கு சிரியாவில் உள்ள இஸ்லாமிய எதிர்ப்பு முன்னணி பொறுப்பேற்று உள்ளது என்பதை குறிக்கின்றது. இந்த சம்பவம் சிரியா மற்றும் israel இடையே பதற்றத்தை மேலும் அதிகரிக்கலாம். அச்சுறுத்தல்களை அகற்றவும் இஸ்ரேலிய குடிமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் IDF இப்பகுதியில் நிறுத்தப்பட்டுள்ளதாக ஜெருசலேம் போஸ்ட் தெரிவித்துள்ளது. israel ராணுவத்திற்கும் இஸ்லாமிய எதிர்ப்பு முன்னணி குழுவிற்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை நடந்தது. இஸ்லாமிய எதிர்ப்பு முன்னணி என்பது சிரிய சமூக தேசியவாத கட்சியால் புதிதாக உருவாக்கப்பட்ட அமைப்பாகும். இது அசாத் ஆட்சியின் வீழ்ச்சியை தொடர்ந்து டிசம்பர் தொடக்கத்தில் நிறுவப்பட்டது. சிரிய சமூக தேசியவாத கட்சி அசாத் மற்றும் ஹிஸ்புல்லாவின் ஆதரவாளராக இருந்தது. அது அசாத்திற்கு ஆதரவாக சிரிய உள்நாட்டுப் போரில் போராடியது. இருப்பினும் அசாத் அரசாங்கம் பலவீனமடைந்ததால் அமைப்பின் முக்கியத்துவம் குறைந்துவிட்டது. தற்போது மீண்டும் தனது செல்வாக்கை மீட்க முயற்சித்து வருகின்றது. கோலன் குன்றுகளில் இஸ்ரேலுக்கும் சிரியாவிற்கும் இடையிலான பதற்றம் புதிதல்ல என்பதும் குறிப்பிடத்தக்கது. கோலன் ஹைட்ஸ் தோராயமாக 1800 சதுர கிலோமீட்டர்கள் மற்றும் டமாஸ்கஸுக்கு தெற்கே 60 கிலோமீட்டர்கள் தென்மேற்கு சிரியாவில் அமைந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இத்தகைய நிலையில் சிரியாவில் ராணுவ தளங்களை கட்ட துருக்கி முயன்று வருவதாகவும் விரைவில் F-16 போர் விமானங்களை நிலைநிறுத்தவும் முயற்சிப்பதாக தகவலறிந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. தகவலறிந்து ஆதாரங்களை மேற்கோள் காட்டி துருக்கி சிரியாவில் 2 ராணுவ தளங்களை கட்டுவதற்கும் F-16 போர் விமானங்களை எதிர்காலத்தில் நிலைநிறுத்துவதற்கும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது என்று துருக்கிய செய்தித்தாள் தெரிவித்துள்ளது. இந்த அறிக்கையின்படி துருக்கியும் சிரியாவும் ஒரு கூட்டு பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும். அதன்படி திடீர் அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டால் சிரியாவிற்கு துருக்கி உதவும். மேலும் துருக்கிய படைகள் சிரிய படைகளுக்கு பயிற்சி அளிக்கின்றன. மேலும் 50 F-16 போர் விமானங்கள் இந்த நாட்டில் நிறுத்தப்பட உள்ளன. இதற்கிடையில் சியோனிச ஆட்சியும் சிரிய இடையக மண்டலத்தில் ஒரு தளத்தை உருவாக்குகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக வடக்கு சிரியாவில் உள்ள மன்பிச் நகரில் திங்கட்கிழமை கார் வெடிகுண்டு வெடித்ததில் 20 பேர் உயிரிழந்தனர் மற்றும் 15 பேர் காயமடைந்தனர். அறிக்கையின்படி வடக்கு சிரியாவின் அலெப்போ கவர்னரேட்டின் வடகிழக்கில் உள்ள மன்பிச் நகரில் குண்டுவெடிப்பு ஏற்பட்டது. வேலை செய்யும் பெண்கள் மற்றும் சிறுமிகள் சென்ற கார் அருகே வெடிகுண்டு வெடித்ததாக ஆதாரங்கள் தெரிவிக்கின்றன. உள்ளூர் ஆதாரங்களின்படி வெடிப்பு மிகவும் வலுவாக இருந்தது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து சிரிய சிவில் பாதுகாப்பு ஆம்புலன்ஸ்கள் மற்றும் வாகனங்கள் விபத்து நடந்த இடத்திற்கு நிவாரணம் வழங்க சென்றன. இந்த சம்பவத்திற்கு இதுவரை எந்த குழுவும் பொறுப்பேற்கவில்லை. மேலும் குண்டுவெடிப்பு தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிக்கையை சிரிய அதிகாரிகள் இன்னும் வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.